உடல்நிலையில கண்டிப்பாக ஒரு கான்ஃப்ளிக்டான விஷயங்கள் நடக்கும், சேலஞ்சஸ் வந்து கொடுக்கும். ஒரு நாள் இருக்கக்கூடிய அந்த உடல்நிலை இன்னொரு நாள் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். இவங்களுடைய ஆக்ஷன்லேயே அது வந்து வெளிப்படும். ஒரு நாள் ஒரு காரியத்தை செய்வாங்க, அதை வந்து இன்னொரு நாள் வேற மாதிரி செய்வாங்க. ஸோ நிறைய பேர்கிட்ட சண்டைலாம் போட்டுப்பாங்க, அது எதுக்கு போடுறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ இது எல்லாமே அவங்களுக்கு வந்து சேலஞ்சஸ் கொடுக்கும். ஏன்னா கரெக்டாக ஒரு ரூட்டில் போயிட்டு இருக்கும் போது அந்த டெஸ்டினி அடையிறதுக்குள்ளே இந்த சேலஞ்சஸ்லாம் அவங்களுக்கு போயிட்டு தான் அடையிற மாதிரி இருக்கும். மோஸ்ட்லி அவங்க மற்றவங்ககிட்ட பிரச்சனை பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கணும். ஒரு காரியத்தில் இறங்கிட்டாங்கன்னா யோசிச்சுட்டு இறங்குனாங்கன்னா நல்லது, இல்லைன்னா மாற்றிக்கிட்டே இருப்பாங்க, அது டைம் எடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் சேலஞ்சஸாக அமையும். அவங்களுக்கு வரக்கூடிய திருப்பு முனை, எந்தெந்த விஷயங்களை திருப்பு முனை அப்படி நடக்கும் பார்க்கும்போது, லாங் டேர்மாக ஒரு விஷயத்தை பிளான் பண்ணியிருப்பாங்க, அந்த ப்ராசஸ் நடக்காமல் போயிருக்கலாம், தள்ளி தள்ளி போயிருக்கலாம். ஸோ அதிலலாம் ஒரு நல்ல பாசிட்டிவான திருப்பு முனை நிச்சயமாக இந்த வருடம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொறுமையாக காத்துட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதுலேயும் எஸ்பெஷலி லேபர்ஸாக இருக்கிறவங்க, ஸோ வேலை செஞ்சிட்ருக்காங்க, நிறுவனத்தில் வந்து இன்க்ரிமெண்ட் வரணும், ஹையர் பொசிஷன் போகணும், அவங்களுக்கெல்லாம் நல்ல பாசிட்டிவான திருப்பு முனை நிச்சயமாக நடக்கும். வெளிநாடு வெளியூர் சார்ந்த அந்த வேலை வாய்ப்புகள்லாம் நிறைய பேருக்கு வந்து கிடைக்கும். சில பேருக்கு அதாவது ஒர்க் ரீதியான பார்ட்னர்ஸ் வந்து அமைவாங்க, அந்த கூட்டாளிகள் வந்து நல்ல விதமாக அமைவாங்க. இதெல்லாம் ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக நிச்சயமாக அவங்களுக்கு நடக்கும்.